வணக்கம் நண்பர்களே. 108 நாட்கள் 108 பயிற்சி. குறி சொல்ல காளி மந்திரம். குறி சொல்கிறதுக்கு ஏகப்பட்ட தேவதைகள் இருக்காங்க. ஆனால் காளி கொஞ்சம் தெளிவாக இருக்கும். அதுபோல் காளினாவே ஒரு பயம் இருக்கும். ரொம்ப விகாரமாக இப்போ நம்ம கூட வச்சுருக்கிறத பார்க்கும்போது விகாரமாக இருக்கும். ஆனால் காளிக்கிட்ட தான் நல்ல குணமும் இருக்கும். நம்மளுடைய இறுதி காலம் வரைக்குமே நம்ம கூடவே இருந்து நமக்கு என்ன தேவையோ அதை நல்லபடியாக பண்ணித்தர்றது காளியோட இதாக இருக்கும். சரி, இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா, காளி விஷயங்கள்லாம் மயான காளி இருக்குது. இது சாதாரண ஒரு விஷயம். குறி சொல்கிறதுக்குன்னு ஒரு காளி. காளி வசியம் பண்ணணும் அப்படின்னா, வசியம் ஆகணும் அப்படின்னாவே மயானத்துக்கு போயிட்டு வந்தாவே நல்லாயிருக்கும். மயானத்தில் போய் காளியை நினச்சி படையல் போடுறது இருக்குது. காளிக்கு படையல் அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3 இலை போடணும். காளிக்கு ஒன்று, அர்ச்சந்திரருக்கு ஒன்று, கணபதிக்கு ஒன்று, அல்லது உபதேவதைகள்னு வச்சுக்கிங்க. அங்கே இருக்கக்கூடிய ஆத்மாக்கள் இந்த மாதிரி இதுக்கு வச்சுக்கலாம். காளிக்கு பிடிச்சமான அசைவ உணவு தான். மீன், கருவாடு, சிக்கன், மட்டன், முட்டை, இந்த மாதிரி அசைவ இது, எள், எள்ளு புண்ணாக்கு, எள்ளு மிட்டாய், கடலை மிட்டாய், அவல், பொரி, கடலை, அது மாதிரி பிரம்மாண்டமான படையல். இதை வச்சு மயானத்தில் அக்னி மூலையில் காளியை நினச்சி படையல் கொடுத்துட்டு வந்து இந்த குறி சொல்கிறத ஆரம்பித்தா கூட சிறப்பு தான். ஏற்கனவே உடல் கட்டு மந்திரம் வந்து கொடுத்துருப்போம்னு நினைக்கிறேன். அந்த உடல் கட்டு மந்திரத்தை போட்டுட்டு அந்த திசை கட்டும் போடணும். இதெல்லாம் நான் கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். அதுபோல் இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய எந்திரத்தை ஒரு செப்பு தகட்டில் வரைஞ்சி அதற்கு சாப நிவர்த்தி செஞ்சு அபிஷேகம் பண்ணி, எந்திரத்துக்கு அபிஷேகம் பண்ணி சாப நிவர்த்தியெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த எந்திரத்தை பண்ணணும். இது எப்போ பார்த்தீங்கன்னா, ஒரு வளர்பிறை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த எந்திரத்தை எழுத ஆரம்பிக்கணும். நல்ல சுப ஓரை, சுக்கிரன் ஓரை அல்லது குரு ஓரையில் எழுதுறது ரொம்ப விசேஷம். அதுக்கப்புறம் மந்திரத்தையும் பார்த்துக்குங்க.
எந்திரத்தை எழுதி எந்திரத்தில் வாசனை திரவியம்லாம் தடவிட்டு, நான் தான் சொன்னேன் இல்லையா, மயானத்தில் போய் பூஜைலாம் போட்டு வந்துடணும். கணபதி முடிஞ்ச அளவுக்கு கணபதி சித்து இருக்கணும். குறி எடுக்கணும்னா எடுத்துடலாம். எந்த குறி எடுக்கிறதா இருந்தாலும் முதல்ல தேவதைகளை, எந்த தேவதையை நீங்கள் எடுக்கிறதா இருந்தாலும் கணபதி சித்தி செஞ்சுருந்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். பார்க்குறதெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு எடுத்து பண்ணோம்னா அது பயனற்றது தான். அப்புறம் ஒன்றும் வேலையாகலை, அதாகலை, இதாகலைங்கிறது அதெல்லாம் இல்லை. முதல்ல முறை இருக்குது. இறைவனை எப்படி சித்தி செய்யணுங்கிறதுக்கு சில விதிமுறைகள் இருக்குது. முதல்ல கணபதி சித்தி பண்ணணும், குரு வணக்கம் பண்ணணும். இப்போ நான் இந்த 108 முடிஞ்ச வாட்டியே பார்த்திங்கன்னா பயிற்சி கிளாஸ் எல்லாமே இப்போ போயிட்டுருக்கு. என்னுடைய பயிற்சியில் பார்த்திங்கன்னா வாங்கினவங்க நண்பர்கள் மாணவர்களுக்கெல்லாம் இப்போ கணபதி சித்து முடிஞ்சு ஒவ்வொருத்தருக்குமே கணபதி வச்சே வாக்கு சொல்கிறது எல்லாமே நான் சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கேன். அது ஒரு பக்கம் நடந்துகிட்ருக்கு. நான் கண்டிப்பாக ஆன்லைனில் போகிறதுக்கான மாந்திரிக பயிற்சியான பிளான் இருக்குது. அதை நான் எப்படிங்கிறத யோசிச்சுட்டுருக்கேன். அதுக்கான நேரம் பார்த்துட்ருக்கேன். சரி, இப்போ பார்ப்போம். இப்போ வந்து இந்த எந்திரத்தை வரைஞ்சிடுறீங்க. சுத்தமான செப்பு தகட்டில் மந்திர சாப நிவர்த்தி செஞ்சு எந்திரத்துக்கான எல்லா பிராண பிரதிஷ்டை மந்திரங்கள் பிராண பிரதிஷ்டைலாம் பண்ணிவிட்டு அப்புறம் எந்திரம் எழுதிட்டு, எந்திரம் எழுதி எழுதுறதுக்கு நாள் சொல்லிட்டேன். வளர்பிறை வெள்ளிக்கிழமை அன்றைக்கி எழுதணும். சுப ஓரை, குரு ஓரையாக இருக்கலாம், சுக்கிர ஓரையாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய பட்சியை பார்த்து எழுதலாம். உங்கள் பட்சி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கூட பண்ணலாம். இது பார்த்திங்கன்னா இந்த குறிய எழுது பார்த்திங்கன்னா 11 நாள், 11 நாளில் விரதம் இருக்கணும். விரதம் இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு வேளை தான் உணவு. மதியம் சாப்பிட்டா போதும். பச்சரிசி சாதம். அந்த பச்சரிசி சாதத்தில் கொஞ்சம் ஒரு வேப்பம் கொழுந்து இலையை வச்சு சாப்பிடுங்க. வயிறு முட்டை சாப்பிடக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு இது உரு பார்த்திங்கன்னா 10,008 உருவு ஏற்றணும். சொன்னீங்கன்னாவே குறி ஓடுறதுக்கான சிம்டம்ஸ் தெரியும், காளியோட தரிசனம் தெரியும். சில தவறான விஷயங்கள்லாம் வரும். அப்போ மனதிடம் இருக்கணும், சரிங்களா? சில தவறானங்கள், காம எண்ணங்கள் இந்த மாதிரிலாம் வரும். அதெல்லாம் அதில் கொஞ்சம் கூட மிஸ் ஆகிடக்கூடாது, சரிங்களா? தெளிவாக இருந்து பண்ணணும். அது மாதிரி இந்த உட்கார ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி போயிட்டு மயானத்தில் பூஜை கொடுத்துட்டு வர்றது ரொம்ப விசேஷம். அதுக்கப்புறம் போகணுன்னு அவசியம் இல்லை. காளிக்குன்னா மயானம் போய் தான் ஆகணுமா அப்படின்னா போய் தான் ஆகணும். போனால் தான் அதுக்கான பலன் நமக்கு கிடைக்கும் அதிகமாக. ஏன்னா காளி அங்கே தானே அதிகமாக இருப்பான், மயானம் தானே. சரி, இப்போ இது முறையாக வச்சுட்டு இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா மந்திரம் என்னன்னு பாருங்கள். ஏற்கனவே மந்திரம் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், நோட் பண்ணிக்கிங்க. மந்திரம் வந்து ஹரி ஓம் நமோ பகவதே காளி ராரா வாவா அட்டபேதாங்க குரு ஹும்பட் சிவாய நமக.
இது ஒரு நாளைக்கு 1200 உரு கூட கொடுக்கலாம். ஆனால் அதிகபட்சம் பார்த்திங்கன்னா 11 நாள். சரிங்களா? இப்போ இந்த எந்திரத்தை வரைஞ்சி குறி எப்படி ஓட்டுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்தி ஆயிரும். குறி கேட்க ஆள் வராங்கன்னு வச்சிங்களேன், இந்த எந்திரத்தை ஒரு விளக்கோட அடியில் வச்சு விளக்கு ஏற்றி வச்சுட்டு அதை விளக்கை பார்த்துட்டு பலன் சொன்னீங்கன்னா அனைத்துமே உங்கள் வாயில் வர்றது கண்டிப்பாக குறி நல்லாவே இருக்கும். அது உண்மையானதாகவும் இருக்கும். எப்போதும் பார்த்திங்கன்னா குறி சொல்கிற போது முன்னாடி இந்த மந்திரத்தை ஒரு 21 முறை சொல்லிட்டு தான் குறி உட்காரணும். சரிங்களா? இடையில அப்பப்போ மந்திரத்தை உரு ஏற்றுறது ரொம்ப விசேஷம், பலன் கூடுதலாக இருக்கும். அதுபோல் இந்த 11 நாள் முடிஞ்ச பிற்பாடு சிறப்பான படையல், சிறப்பான காளிக்கு ஒரு படையல் கொடுக்கறது ரொம்ப விசேஷம். அதனால் பொங்கல் வச்சு வழிபாடு செய்கிறது சிறப்பு. முடிஞ்ச அளவுக்கு சைவம் பண்ணலாம், இல்லைன்னா அசைவம் பண்ணலாம். ஆனால் அசைவமாக இருந்தால் வீட்டில் பலி கொடுக்காதீங்க. சரிங்களா? வெளியில் எங்கேயாவது ஒரு இடத்துல பலி கொடுங்க, வீட்டில் எதுவும் பலியெல்லாம் கொடுக்கக்கூடாது. அதே நீங்கள் மயானத்தில் போட்டுட்டிங்கன்னு வச்சுங்க, மாதம் ஒரு தடவை போய் மயானத்தில் போட்டிங்கன்னாவே போதும், அற்புதமாக நின்று பேசும் காளி. காளியில் நிறைய இருக்குது, சம்ஹார காளி, அந்த காளி, இந்த காளி, தட்சிண காளின்ட்டு. இது குறி சொல்கிறதுக்கு நல்லா பலன் தரக்கூடியது தான், அனுபவ முறை தான். சரிங்களா? நம்பி சொல்லுங்கள். எதுவாக இருந்தாலும் உபாசனை எதுவாக இருந்தாலும் கணபதி சித்தி இல்லாமல் எந்த ஒரு விஷயம் பண்ணாதீங்க. சரிங்களா? ஏன்னா ஆர்வத்தில் செஞ்சுட்டு அப்புறம் பின்னாடி கஷ்டப்படக்கூடாதுல்ல. ஸோ அதனால தான் சொல்கிறோம். ஆனால் நல்லா ஓடும், இது குறி நல்லா ஓடக்கூடியது தான். நம்ம அதில் வரவங்களுக்கு கொடுத்துருக்கேன், அவங்க பார்த்து பண்ணிகிட்ருக்காங்க. குறி ஓடுது சாமி அப்படிம்பாங்க. சரிங்களா? சரி, நிறைய இது கேட்டுட்ருக்கீங்க. எனக்கு நேரம் தான் இல்லை, நான் தான் சொல்கிறேன்ல, கிளாஸ் இருக்குது, ரெண்டாவது ஆட்களும் இங்கேயே வந்து பார்க்குறவங்க இருக்கிறதுனால ஆலயத்துக்கு வந்து பார்த்துட்டு போகிறதுனால நம்மளுக்கு சரியாக இருக்குது. தங்களுக்கு ஏதாவது மைய விஷயங்கள், தன ஆகர்ஷண மை, சர்வ வசிய மை, எந்திரங்கள், தொழில் விஷயம், மற்ற கணவன் மனைவி விஷயம், இந்த மாதிரியான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். எல்லா விதமும் பைரவருடைய அருளாலும் சித்தர்களுடைய முறையினாலும் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? இது கொஞ்சம் பதிவு அதிகமாக போயிடுச்சு, நிறைய சொல்ல வேண்டியது இருந்ததுனால. உங்களுக்கு சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆதரவு கண்டிப்பாக தாங்க. இன்னும் நிறையா, ஏன்னா அது 50வது பதிவு காளி கூறி கொடுக்கணும்னு நான் நினச்சேன், அதே மாதிரி கொடுத்துட்டேன். பைரவா சரணம்.